ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாசரணி என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் சாய்ராம் நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் நீ அறிமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. ரொம்ப நீண்ட நாள் ஒரு இடைவெளி போல இருக்கு நான் உங்களை எல்லாரையும் வந்து சந்திச்சு பேசி இல்லைங்க, அப்படிதான் இருக்கு. இன்றைய வீடியோ பதிவாக நீங்கள் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, மீண்டும் ஒரு வேல்மாறல் பூஜை. ஆமாங்க, அதாவது ஒரு இல்லத்தில் முருகனுடைய உத்தரவின் பேர்ல 6 கார்த்திகை பெண்கள் அமர்ந்து இந்த பூஜையானதை செய்திருக்கிறாங்க. ரொம்ப அருமையாக அற்புதமாக அந்த பூஜையானது நடந்திருக்கு. முருகனுடைய உத்தரவு அவங்களுக்கு எப்படி கிடைச்சது, அந்த பூஜை முறையை அவங்க எப்படி எடுத்து செய்தாங்கன்றதெல்லாம் இன்றைய வீடியோ பதிவாக வந்து நம்ம பார்க்க போகிறோம். அது ரொம்ப முக்கியமான தகவல்களும் இந்த பதிவில் அடங்கி இருக்கின்றதுனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன அந்த அற்புதமான தகவல் பார்க்குறீங்களா? எல்லாரும் கேட்டுட்டு இருந்த திருப்புகழ் புத்தகம் வந்துருச்சுங்க. வச்சுட்டு நம்ம திருப்புகழ் புத்தகம் வந்துருச்சு. எல்லாரும் என்ன கலர்ல வரும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து பச்சை நிறம்னு அழகாக கமெண்ட் சொல்லியிருந்தீங்க. உண்மையாகவே பச்சை நிறத்துல தான் வேலவன் வந்திருக்காரு. அந்த 3D எஃபெக்ட்ல வந்து ரொம்ப அருமையாக அழகாக வந்திருக்காரு. பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதில் என்ன ஒரு புது மாற்றம் இருக்குது அப்படின்னா, பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேல்மாறல் பூஜைக்காகவே வேலவனை வந்து வடிவமைச்சோம் இல்லையா, அதே வேலவனை தான் இங்கே கொடுத்துருக்குறோம். அது இன்னும் வந்து அழகுக்கே அழகு சேர்க்கிற மாதிரி. இப்போ ஒரு சிலர் கேட்டாங்க, இந்த புதிய புத்தகத்தில் வந்து வேறு எதுவும் புதிய மந்திரங்கள் ஏதேனும் சேர்த்திருக்கீங்களான்னு கேட்டாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க, நம்ம 108 திருப்புகழ் என்பது தானே கான்செப்ட். அதனால 108 திருப்புகழ் வந்து சீர்பிரிக்கப்பட்டு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த 108 திருப்புகழும் நாம எந்த மாதிரி வேண்டுதலுக்கெல்லாம் படிக்கணும், இந்த திருப்புகழ் படித்தா நமக்கு என்ன பலன் அப்படின்றத இன்டெக்ஸ்ல ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்கேன்றதுனால ரொம்ப ஏதுவாக இருக்கும் உங்களுக்கு. பாகங்களாக இருக்கட்டும், அது அந்த திருப்புகழுடைய எண் என்ன, எந்த தளத்துக்குரியது அப்படின்றதெல்லாம் ரொம்ப தெளிவாக கொடுத்ததுனால ரொம்ப ரொம்ப ஏதுவாக இருக்கும். ஏன்னா இது சென்ற புத்தகங்கள்ல அந்த மாதிரி நம்ம கொடுக்கல. இந்த தடவை இன்டெக்ஸில் மட்டும் கொஞ்சம் நல்லா தெளிவாக கொடுக்கணும். மக்களுக்கு வந்து எந்த வேண்டுதலுக்காக இந்த திருப்புகழ் படிக்கணும்னு தெரிய மாட்டேங்குதுன்றதுனால அதையெல்லாம் சேர்த்து தான் இந்த புதிய புத்தகத்தில் வந்து வடிவமைச்சிருக்கோம். அதனால என்னாச்சுன்னா, வேலுண்டு வினையிலை பாடல் வந்து நம்ம சேர்த்துருந்தோம் இல்லையா, அதை மட்டும் இப்போ கட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா பேஜஸ் வந்து அதிகமாக போனதுனால. மற்றபடி 108 திருப்புகழ் அழகாக சீர்பிரிக்கப்பட்டு கொடுக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் பாமனையா அருளிய பஞ்சாமிர்த வண்ணமும் சீர்பிரிக்கப்பட்டு கொடுக்கப்பட்டுள்ளது. 6 எழுத்து உண்மை சத்தியமாவது சரவணபவேன்னு சொல்றோம் இல்லையா, அந்த 10 பாடல்களுமே இந்த புத்தகத்துல இடம்பெற்றிருக்கு. அது இல்லாம 6 படை தலத்துக்குரிய வேல் வணக்கமும் வந்து இருக்குங்க. இவ்வளோ அற்புதங்கள் வாய்ந்ததுதான் இந்த திருப்புத்தகம். திருப்புகழ் புத்தகம் இது வரைக்கும் நீங்க வாங்கியிருக்கீங்கன்னா சரி, இதுக்கப்புறம் வாங்கலை அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலான்றதை அன்போடு தெரிவிச்சுக்கிறேன். நிறைய பேர் கரெக்டாக பச்சை நிறம்னு சொல்லிட்டீங்க. முருகன் வந்து தக தக தகன்னு பச்சை நிற பசுமையோட புது வருடம் வர பிறக்க போகுது. அதனால ரொம்ப சிறப்பாக உங்கள் வீட்டுக்கு எல்லாருக்கும் வரப்போகிறார். ஆல்ரெடி புக்கிங்கில் போய்கிட்டு இருக்கு. சீக்கிரமாக தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. புத்தகத்தோடைய விலை வந்து 120 ரூபாங்க. சரியா? தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். சரி, இப்போ அடுத்தது வியாழக்கிழமை அப்படின்னதுமே ஒரு விஷயம் ஞாபகத்தில் வருது.
சரி, இப்போ நம்ம புது வருஷம் பிறக்க போகிற நாள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு பிறக்குதுல, அது எவ்வளோ ஒரு பாக்கியம்ல. நமக்கு குருவாக இருந்து நம்ம எல்லாரையும் வழி நடத்தவே எல்லா குருமார்களும் நமக்கு வந்து ரொம்ப அற்புதமான ஒரு நாளாக இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு நமக்கு புது வருஷம் பிறக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. சரி, யார் யார் வீட்டுக்கெல்லாம் வந்து கேலண்டர் வந்துருச்சு? முதல்ல நம்ம வீடு தேடி வரக்கூடிய கேலண்டர் தான் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். அந்த வருடம் வந்து சிறப்பாக அமையும், கவலி அடிக்குது. அந்த வருடம் வந்து அதன்படியே அமையுன்றதுல நான் ரொம்ப பெரிய நம்பிக்கை வச்சுருப்பேன். அதன்படி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அமைச்சிருந்தாங்க. அவங்க அவங்களுடைய குலதெய்வமே வந்து அவங்க வீட்டுக்கு கேலண்டர் வடிவில் வந்ததாக சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு பிடிச்ச கடவுள் முருகப்பெருமான் வந்ததாக வந்து எல்லாரும் சொல்லியிருந்தாங்க. எனக்குமே வந்திருக்காங்க. அதாவது நம்ம திருத்தணி வேல்மாறல் பூஜை நடந்ததுல அப்போவே முத முதல்ல எனக்கு புதிய வருடம் ஆரம்பிக்க போகுது இல்லையா, அந்த வருடத்துக்கு உண்டான கேலண்டர் வந்து வந்துச்சு. அதில் யார் வந்திருப்பான்னு நினைக்கிறீங்க? எனக்கு என்னுடைய குரு வந்திருக்கார். அதுவே எனக்கு பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா எனக்கு குருவருள் இருந்தாலே நமக்கு திருவருள் தானாக வந்துடும் இல்லையா? அதனால முதல் முதல்ல வந்தது குரு வந்திருக்காரு, ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லை, இப்போ இந்த பதிவு எடுக்கிற கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியும் இன்னொரு ஒரு கேலண்டர் வந்துச்சு. அந்த கேலண்டர்லையுமே என்னுடைய குரு தான் வந்திருக்காரு. ஆனால் எங்கேருந்து வந்தாருன்றதை கேட்டிங்கன்னா ரொம்ப அசந்து போவீங்க. ரொம்ப ரொம்ப எனக்கு சர்ப்ரைஸாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. கோபுரம் டிவி பிரசாத் சார் வந்து அனுப்பிச்சிருந்தாரு. எல்லாமே 3D கனெக்டில் வந்து கொடுத்துருக்காங்க. பாபா வந்து இந்த வருடம் வந்து எந்த அளவுக்கு சிறப்பாக அமையும் அப்படின்றதுக்கு ஒரு பிள்ளையார் சுழியை போட்ட மாதிரி பாபா வந்ததுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. சரி, உங்கள் வீட்டுக்கு முத முதல்ல வந்த கேலண்டர் என்ன கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வியாழக்கிழமைன்னு ஆரம்பித்தா என்ன மாதிரி விஷயங்கள் எல்லாம் அப்படியே தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு பாருங்க. இப்போ நாம பெங்களூரில் வேல்மாறல் பூஜை செய்தோம் இல்லையா, அதுவுமே நமக்கு வியாழக்கிழமை சஷ்டி அன்னைக்கு அமைந்தது. பெரிய பாக்கியம். இதில் எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி என்ன தெரியுமா? நம்ம வள்ளலார் அவர்களுடைய அந்த பிரசங்கம் நடக்கக்கூடிய இடத்துல நடந்தது இல்லையா? ஏன்னா தைப்பூச விரதம் இருக்கக்கூடிய இந்த நாளில் தைப்பூசத்திற்கும் வள்ளலார் அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சம்பந்தம் இருக்கு. ஏன்னா வள்ளலார் அவர்கள் தீபத்துல ஜோதியின் ஜோதியமா ஐக்கியமான ஒரு நாள் அப்படின்னா தைப்பூச திருநாள் இல்லையா? அந்த தைப்பூச விரதம் இப்போ இருந்துகிட்டு இருக்கோம். அந்த நாள்ல வியாழக்கிழமை அன்னைக்கு அங்கே நம்ம வேல்மாறல் பூஜை இந்த வருடத்தோட நிறைவு பூஜையை நம்ம வந்து செய்து முடிச்சிருக்கோம். இதெல்லாம் எண்ணி பார்க்கும்போது குரு நமக்கு எந்த அளவுக்கு கூடவே துணையாக இருந்து வழி நடத்திட்டு இருக்காருன்னு நினைக்கும் போது எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியா இருக்கு இல்லையா? நம்ம எல்லாரும் சரியான பாதையில தான் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு மன தெம்புமே வந்து நமக்குள்ள பிறக்குது. எல்லாரும் இன்னொரு ஒரு கேள்வியும் கேட்டாங்க, அதாவது அடுத்த வேல்மாறல் பூஜை எப்போ அப்படின்னு. கண்டிப்பா அது புக்கிங்ல தான் இருக்கு. அதாவது புது வருடம் பிறக்க போது முத முதல்ல ஆரம்பிக்க போறோம். புது வருடத்துல எந்த தேதின்றது மட்டும் இன்னும் முடிவாகாம இருக்கு. எங்க எந்த தேதியில நம்ம வேல்மாறல் பூஜை செய்ய போறோன்றதை கூடிய விரைவில் வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், சரிங்களா? சரி, இப்போ நம்ம வீட்டில் நடந்த வேல்மாறல் பூஜை எங்க எப்படி நடந்தது அப்படின்றத வந்து பார்ப்போமா?
வேல்மாறல் மகாமந்திரம் ஒலிக்கக்கூடிய எல்லா இடங்களிலுமே சுபிக்ஷமான நல்ல செய்திகள் கண்டிப்பாக நம்மளை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். ஏதேனும் ஒரு கெட்ட சம்பவங்களாக இருக்கட்டும், கெட்ட செய்தியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு அடி தள்ளி நின்று தான் பார்க்கும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா இந்த மந்திரத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி இல்லையா? மந்திரங்கள் ஓத ஓத நம்மளை இல்லம் தேடி நல்ல செய்திகள் மட்டும்தான் வரும். இப்போ எல்லாருமே வேல்மாறல் பாராயணம் செய்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அதே போல் அந்த பாராயணம் செய்யக்கூடிய இடத்துலையும் முருகன் சாஷ்டாங்கமாக வந்து நமக்கு அருள் கொடுத்துட்டு இருக்கார். சங்கீதான்ற சகோதரி ஆரிக்கம்பேட்டை சேர்ந்தவங்க. இவங்களும் வேல்மாறல் பூஜை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது இவங்க தைப்பூச விரத முறையை எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 நாள் ஆகுது. அதாவது அவங்க 48 நாட்கள் விரத முறையை எடுத்திருக்காங்க. 2 நாள் ஆகுது. இவங்க தொடர்ந்து வேல்மாறல் பூஜை செய்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி ஒரு நாள் 3வது நாளாக இருக்கும். அப்போ வந்து இவங்க பூஜை செய்துக்கிட்டு இருக்கும்போது பூஜையை முடிச்சுட்டு எந்திரிக்கும் போது பார்க்குறாங்க, ஊதுவத்தி வந்து துகள்கள் கீழே விழுந்திருக்குங்க. விழுந்தது வந்து பார்த்தா அப்படியே சாட்சாத் முருகப்பெருமான் தத்ரூபமாக வேலோட வந்து காட்சி கொடுக்குற மாதிரி ஒரு அமைப்பில் அழகாக கீழே விழுந்திருக்கு. இதை பார்த்ததுமே அழகாக தெரியுது. நான் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. எல்லாம் இதை பார்த்ததுமே உடம்புலாம் சிலிர்த்து போகுது. முருகா, நான் விரதம் இருக்க ஆரம்பிக்கிறேன், என்னோட வேண்டுதல் நிறைவேறும் இல்லைன்றது அது வேற விஷயம். ஆனால் என்னுடைய பூஜை கேட்டு உங்களுடைய அற்புதமான இந்த காட்சி எனக்கு கொடுத்ததுல ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம்னு இவங்க ரொம்ப அப்படியே பூரிப்பாங்க. இரவெல்லாம் இவங்க தூங்கவே இல்லைன்னா பார்த்துக்கோங்களேன். ஆனால் இவங்களுக்கு வந்து அதை சாதாரணமாக அதை எடுத்து சுத்தம் பண்ணுறதுக்கு மனசே வரல. ஏன்னா உண்மையாக அப்படி ஒரு அற்புதமான காட்சி. மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வந்துக்கிட்டே இருக்கு. என்னன்னா, நீ வேல்மாறல் பூஜை வீட்டில் எடுத்து செய் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் மனசுக்குள்ள வந்துக்கிட்டே இருக்கு. அது முருகன் உணர்த்தக்கூடிய வகையிலையும் அமையுது. இவங்களுக்கு 2 நாளாக 2 மனசாவே இருக்கு. நாம எப்படி வீட்டில் செய்ய முடியும்? நாம தினம் பூஜை பண்ணிக்கிட்டு தானே இருக்கோம். ஆனால் இது எப்படி நம்ம வீட்டில் எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம செய்யறது? அதே சமயம் இவங்க வந்து திருத்தணியில் வேல்மாறல் பூஜையில் கலந்துக்கிட்டவங்களும் கூட அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம், அதாவது திருத்தணியில் வேல்மாறல் பூஜை கலந்துக்கிட்டதுக்கப்புறம் எல்லாருமே நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய திருப்பமாக இருக்குது, நிறைய விஷயங்கள் எனக்கு கைக்கூடி வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதில் இந்த சகோதரியும் ஒருத்தங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் எப்படி வீட்டில் பூஜை செய்ய முடியும், எல்லாரையும் கூப்பிட்டு எப்படி செய்ய முடியும் அப்படின்லாம் இவங்க யோசிக்கிறாங்க. ஆனால் முருகன் வந்து இந்த விஷயத்த அவங்களுக்கு மனசுல உணர்த்திக்கிட்டே இருக்காரு. ஆனால் சரி முருகா, என்னுடைய இல்லத்துல வந்து நான் வேல்மாறல் பூஜை செய்கிறேன், சரி நீ எனக்கு என்ன உத்தரவு கொடுக்க போற, நீ ஏதாவது ஒரு வகையில் எனக்கு உணர்த்து, அப்போதானே என்னால் எடுத்து செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க அதை நினைச்ச கொஞ்ச நேரத்துக்குலாம் நம்ம சேனல் சார்பாக நான் கம்யூனிட்டி போகிறேன் இல்லையா, அந்த மெசேஜ் அவங்களுக்கு வருது. அந்த மெசேஜின் மூலமாக முருகப்பெருமான் அவங்களுக்கு ஒரு கட்டளையை இடுறார். என்னன்னா,
நீ மனதில் ஒன்றை நினைக்கிறாய் அல்லவா, அது நிச்சயம் நடக்கும். முயற்சியை கைவிடாதே. வேலவன் துணை உண்டு உனக்கு எப்போதும்.
இப்போ இவ்வளோ அழகாக வந்து முருகனே சொல்லியாச்சு, உன் மனசுல என்ன நினைக்கிறியோ அதை நீ செய், உனக்காக நான் துணையாக இருக்கேன் அப்படின்னு வந்து அழகாக சத்தியவாக்கு போல முருகன் கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் நாம் ஏதாவது தடங்கல் பண்ணி நிற்க முடியுமா? சரின்னு இவங்க என்ன பண்ணுறாங்க, அதுக்கான வேலைகள் இவங்க செய்யறாங்க. அதுக்கு அடுத்த நாளாக வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை அமையுது. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில தான் செய்யணுன்றதை இவங்க முடிவு பண்ணுறாங்க. மதியானம் 1 to 2 வந்து செவ்வாய் ஓரை, அந்த நேரத்தில் நம்ம அழகாக பூஜை ஆரம்பிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
சரி, இப்போ ஒரு பூஜை செய்கிறோம்னு வைங்களேன். பூஜைனா வீட்டில் சாமி படம் இதெல்லாம் வச்சு நம்ம அலங்காரம் செய்யணும். ஒன்று, நம்ம அக்கம் பக்கம் மக்களை வந்து கூப்பிட போகிறோம், அவங்களுக்கு ஏதாவது ஒரு தாம்பூலம் வச்சு கொடுக்கணும், அவங்க வந்து கண்டிப்பாக வயிறார சாப்பிட்டுட்டு போகணும், சாப்பாடும் நம்ம வந்து ஏற்பாடு செய்யணும். என்ன பண்ணலாம் ஏதுன்றதை ஒவ்வொரு விஷயமா இவங்க நினைக்க நினைக்க இன்னும் அவங்க சொன்ன விஷயம்னா, கையில் ஒரு ரூபாய் கிடையாதுங்க, நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல, சும்மா ஒரு ப்ளவுஸ் பிட்டாவது வச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதே சமயம் பக்கம் அக்கமானு பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 பேரையாவது நான் கூப்பிடணும்னு நினைக்கிறேன். வந்து போகிறவங்களுக்கு நம்ம சாப்பாடு எப்படின்னா ரெடி பண்ணிடலாம், இதெல்லாம் வச்சு கொடுக்கணுமே, கையில் வேற பணம் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு யோசிச்சுட்டே இருந்தாங்க. சரி கடைக்கு போவோம், ஒரு ப்ளவுஸ் பிட் வரையும் வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு இவங்க கடைக்கு போயிருக்காங்க. அங்கே போனால் அங்கே தான் முருகன் வந்து சொல்கிறாரு, அதாவது ஒரு பூஜையை இப்போ இன்னொரு விஷயத்த சொல்கிறேன், நடுவில் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இப்போ நம்ம பெங்களூரில் நடந்துச்சு இல்லையா, அந்த பூஜை முறையில் கூட ஒரு சின்ன விஷயம்னு ஆரம்பிச்சது தான் அடுத்து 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 முருகன் அவருக்கு என்ன தேவையோ அதை அப்படியே அவர் அழகாக வாங்கிப்பார். அப்படிதான் நாங்கள் எல்லாருமே உணர்ந்திருக்கோம். அதே போலதான் இந்த சகோதரியும் தன்னுடைய இல்லத்தில் செய்யக்கூடிய வேல்மாறல் பூஜையை எவ்வளவோ அழகாக சிறப்பாக செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு முருகனே அவங்கள வழி நடத்திருக்காருன்னு சொல்லலாம். இவங்க அங்கே போய் ப்ளவுஸ் பிட்டு எவ்வளோ என்னன்னு தான் கேட்குறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த டேபிள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா 6 புடவை, எத்தனை 6 புடவை, அதுவும் பச்சை நிறத்தில் பண்டல் மாதிரி கட்டி அந்த மேஜை மேலே வச்சுருக்காங்க. இவங்க போய் ப்ளவுஸை கேட்டவங்க ப்ளவுஸுக்கு மேலே கண்ணு போகல, இந்த புடவையே பார்க்குறாங்க. இது என்ன, இந்த கலர் நல்லா இருக்குது, அதுவும் பச்சை நிறத்தில் இருக்குது புடவை அப்படின்னு பார்த்துட்டே இருந்து அதுக்கப்புறம் அந்த கடையில் இருக்கவங்க சொல்கிறாங்க, வந்து ஏற்கனவே ஒருத்தவங்க வாங்கிட்டாங்க, அவங்க இதை வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காம அவங்களுக்காக எடுத்து வச்சிருக்க புடவைமா இது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் இவங்களுக்கு அதை விட்டுட்டு வர மனசே இல்லை, கையில் என்னமோ பணம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இவங்க கேட்குறாங்க, அண்ணா எனக்கு இந்த புடவை தருவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. என்னம்மா எதுங்க? இல்லை வீட்டில் ஒரு பூஜை வச்சுருக்கேன், இந்த மாதிரி வீட்டுக்கு வரக்கூடிய பக்தர்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு இவங்க சொல்ல, அவர் என்ன நினைச்சாருன்னே தெரியல. சரிம்மா இந்த நீயே எடுத்துட்டு போன்ட்டு அந்த 6 புடவை பண்டலை தூக்கி இவங்க கையில் கொடுத்துட்டாரு. இவங்களுக்கு ப்ளவுஸ் வாங்கணும்னு போனவங்க புடவையே கையில் வந்துருச்சு. அப்போ மனசுக்குள்ளே என்ன தோணுதா, சரி முருகன் வந்து புடவை வச்சு கொடுக்க சொல்கிறார் போல அப்படின்னு சொல்லிட்டு தேவையான பூஜை பொருட்கள் அது இதுன்னு எப்படி வாங்கினேன்னு எனக்கே தெரியல, எங்கேருந்து பணம் என்ன வந்துச்சுன்னு தெரியல, எல்லாத்தையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு சமையல் வந்து பார்த்தீங்கன்னா தடபுடலாக வடை, பாயசம், சக்கரை பொங்கல், சாப்பாடு, 2 வகையான கூட்டு, சாம்பார், இவங்க ஒரே ஆள் ஒத்த ஆளாக இவ்வளோவுமே ரெடி பண்ணியிருக்கிறாங்க. பூஜை அறையும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி சாஷ்டாங்கமாக முருகன் வள்ளி தெய்வானையோடு வந்து அமர்ந்திருக்காரு. இது எல்லாம் உங்களுக்கு அப்படியே சொல்கிறேன் பாருங்கள். இதில் என்ன ஒரு கூடுதல் சிறப்பு பாருங்கள், இவங்க கூப்பிட்டது ஒரு 6-7 பேர், ஆனால் கரெக்டாக இவங்களோடு சேர்த்து 6 பெண்கள் வந்து இந்த பூஜை செய்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. அந்த 6 பெண்கள் பார்த்ததுமே எனக்கு 6 கார்த்திகை பெண்கள் தான் ஞாபகத்தில் வந்தது. அதே சமயம் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் சேர்ந்து கரெக்டாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் இந்த பூஜை முறையானதை இவங்க செய்திருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
இங்கே பாருங்கள், ஊதுவத்தி ஏற்றிய அந்த துகள் விழுந்தது சாட்சாத் அப்படியே முருகப்பெருமான் வேலோடு நிற்கிற மாதிரி இருக்குது. அதை அவங்க கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்களாக அவங்க வீட்டு பூஜை அறையிலே தான் இருக்குது. தினமும் அதை வேல் வடிவில் போட்டு கோலம் போட்டு தினமும் பூஜைகள் அவங்க தைப்பூச விரத முறையை அழகாக இருந்துட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது தான் மனதிற்குள்ளே ஒரு எண்ணம் வருது, வேல்மாறல் பூஜை வீட்டில் செய்யணும் அப்படின்ற எண்ணம் வருது. இங்கே அந்த வேலுக்கு நடுவில் முருகப்பெருமானை பார்க்குறதே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். எவ்வளோ ஒரு தத்ரூபமான ஒரு காட்சி, அழகாக ஜம்முன்னு வேலோடு முருகப்பெருமான் இருக்கிற மாதிரி இருக்குது. பூஜைக்காக ரொம்ப அழகாக அவங்க வீட்டில் வந்து ஏற்பாடுகள் செய்திருக்கிறாங்க. எல்லாமே சிறப்பான முறையில் பூஜையானதும் நடந்தேறி இருக்குது. அந்த 6 கார்த்திகை பெண்களும் அழகாக பூஜை செய்கிறாங்க. அதையுமே பாருங்களேன்.
ஓம் சண்முக பதையே நமோ நம. ஓம் சண்மத பதையே நமோ நம. ஓம் சத்கிரீவ பதையே நமோ நம. ஓம் சத்கிரீட பதையே நமோ நம. ஓம் ஷட்கோண பதையே நமோ நம. ஓம் ஷட்கோஷ பதையே நமோ நம. ஓம் நவநீத பதையே நமோ நம. ஓம் சுரதி பதையே நமோ நம.
இவ்வளவு அழகாக ஒரு இல்லத்தில் வேல்மாறல் பூஜையானதை செய்யணும்னு முருகனுடைய உத்தரவின் பேரில் அந்த பூஜையானது மிக சிறப்பாக வந்து முருகப்பெருமான் நடத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம் இல்லையா. இந்த பூஜையின் சம்மந்தமான இன்னும் பல தகவல்கள் நான் சொல்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக வீடியோ பதிவை கவனமாக கேளுங்க. பூஜை நல்லபடியாக நிறைவாக முடிச்சுட்டு வந்திருந்தவங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டு புடவை, வெத்தலை பாக்கு, பழம், வளையல்னு அழகாக பச்சை நிறத்திலே வைத்து சகோதரி அந்த வந்திருந்த அனைவருக்கும் கொடுத்து பூஜையானதை நிறைவாக முடிச்சிருக்காங்க.
பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக எவ்வளோ சிறப்பாக செய்திருக்காங்க. இதில் ரொம்ப அவசியமாக உங்கள் எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். ஏன்னா இந்த பதிவை பார்த்ததுமே எல்லாருடைய மனசுலேயும் ஒரு எண்ணம் வரும், அப்போது நாமளும் நம்ம வீட்டில் இந்த மாதிரி செய்யலாமா அப்படின்ற எண்ணம் வரும். அந்த எண்ணத்துக்கு தவறே கிடையாது. ஆனால் அதே சமயம் முருகனுடைய உத்தரவு அந்த பூஜை செய்யறதுக்கு இருக்கா அப்படின்றதே நீங்கள் வந்து கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் அதை வந்து நல்லா ஊர்ஜிதப்படுத்திட்டு அதுக்கப்புறமா அந்த பூஜை முறையை எடுத்து செய்யுங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா எந்த ஒரு விஷயம் செய்யறதாலும் கடவுளோட அனுகிரகத்தோடு நம்ம அதை செய்தோம் அப்படின்னா நல்லபடியாக நிறைவாக முடியும். எல்லாரும் செய்கிறாங்க நானும் செய்கிறேன்னு ஏட்டிக்கு போட்டி செய்கிறதோ இல்லை என்னால் முடியும் இது என்ன இதை விட இன்னும் வந்து நிறைய விஷயங்கள் செய்து என்னால் பூஜை செய்ய முடியுன்ற எண்ணம் உங்களுக்குள்ளே இருந்தாலும் இந்த பூஜையை எடுத்து செய்யாதீங்க. முருகனுடைய உத்தரவு இருக்கான்னு கேளுங்க. கண்டிப்பாக முருகன் கொடுக்காம இருப்பாரா? ஒரு விஷயம் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக முருகனோட உத்தரவு ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, நானும் இந்த மாதிரி எடுத்து செய்யலான்னு நினைக்கிறேன், என்ன செய்யறது முருகா நீ எனக்கு உத்தரவு தெரியான்னு கேட்டுகிட்டே இருக்கிற நேரம் யாராவது ஒரு சிலர் 2 பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க, நீ தாராளமாக எடுத்து செய்யுமா நல்லதே நடக்கும் அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க, வேற யாருக்காவது சொல்லுவாங்க அந்த வார்த்தை. ஆனால் அது உங்களுக்கானது தான். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் இந்த பிரபஞ்சத்தின் வாயிலாக முருகப்பெருமான் உங்களுக்கு உத்தரவு கொடுப்பார். அப்படி கொடுக்கின்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக உங்கள் வீட்டில் 10 பேரோ 11 பேரோ சேர்ந்து நீங்கள் உங்களுடைய இல்லத்தில் வேல்மாறல் பூஜையை தாராளமாக செய்யலாம். ஒரு நல்ல நாளாக தேர்ந்தெடுத்து நல்ல இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் ஒன்று சேர்ந்து நீங்கள் வேல்மாறல் பாராயணம் செய்யும்போது நிச்சயமாக முருகப்பெருமான் அங்கும் வருவார். உங்களுக்கான ஆசீர்வாதங்களை நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து முருகப்பெருமான் அருள்வார்ன்றதையும் மனசார வந்து நானும் சொல்கிறேன், அதுதான் நடக்கும் அப்படின்றதையும் உண்மை. சரிங்களா? இன்றைய பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளை இன்னும் ஒரு அற்புதமான பதிவோடு வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.